Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
இவ்வளோ நாள் நான் பயப்படுவேன்னு தெரியும், பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. சொல்லியிருப்பாங்க இப்படி வேலை சரியில்லை, அதனால நான் ஊருக்கு வந்துட்டு திருப்பி நான் வேற இடத்துக்கு போயிருவேன் வேலைக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
சரி இல்ல நம்ம திரும்பி வந்துடுறேன். கண்டிப்பா. ஆமா.
ஆன்லைனில் வந்த ஃபாரின் வேலை, பிளைட் இறங்கியதும் காணாமல் போன கணவர், அவர் எங்க இருக்காருனே தெரியல, கதறி துடிக்கும் ஏழை குடும்பம்.
சார்ஜ் பின்னு வந்து.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள வெள்ளூர் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவருடைய மனைவி சுந்தரி. இந்த தம்பதிக்கு 3 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. 32 வயதான முத்துக்குமார் இங்குள்ள ஏஜென்ட்டுகள் மூலம் அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சென்று ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்து வருவார். கடைசியாக முத்துக்குமாருக்கு திருமணம் ஆன பிறகு மீண்டும் ஒரு முறை வெளிநாட்டிற்கு சென்று கடந்த மாதம்தான் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். இதற்கிடையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு முத்துக்குமார் தான் தாய்லாந்து நாட்டிற்கு சென்று வேலை செய்ய உள்ளதாக மனைவி சுந்தரியிடம் கூறியுள்ளார். அப்போது அவரது மனைவி எந்த ஏஜென்ட் மூலம் செல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, இந்த முறை நான் ஆன்லைன் மூலம் ஒரு கம்பெனியில் வேலை கேட்டிருந்தேன், அவர்கள் என்னை வேலைக்கு அழைத்துள்ளார்கள் என்று கூறியுள்ளார். இத்தகைய சூழலில் கடந்த 21ஆம் தேதி தூத்துக்குடியில் இருந்து விமானத்தில் புறப்பட்ட முத்துக்குமார் அடுத்த நாள் காலை 10 மணி அளவில் தாய்லாந்து நாட்டிற்கு சென்றடைந்தார். பேங்காக் விமான நிலையம் சென்ற முத்துக்குமார் அங்கிருந்து மனைவி சுந்தரியை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு தாய்லாந்து நாட்டிற்கு வந்துவிட்டதாக கூறியுள்ளார். அதன் பிறகு அதே விமான நிலையத்தில் தாய்லாந்து நாட்டு சிம் கார்டு ஒன்றை வாங்கிய முத்துக்குமார் கார் மூலம் ஹோட்டல் ரூமுக்கு சென்று இருக்கிறார். ஹோட்டல் ரூமுக்கு சென்ற முத்துக்குமார் அதன் பிறகு எங்கே சென்றார், என்ன ஆனார் என்ற எந்த தகவலும் தெரியவில்லை. அவரது மனைவி சுந்தரியிடம் பேசாமல் உள்ளார். முத்துக்குமாரிடம் பேச பல முறை முயற்சித்தும் அவர் எங்கே இருக்கிறார் என கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் பதறிப்போன அவரது குடும்பம் 3 வயது பெண் குழந்தையுடன் தூத்துக்குடி கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, அர்மேனியா நாட்டில் வேலை பார்த்து வந்த முத்துக்குமார் கடந்த மாதம்தான் ஊருக்கு வந்தார். ஆன்லைன் மூலம் வேலைவாய்ப்பு என்று வந்த விளம்பரத்தை நம்பி DNC Muscat Co Limited Kingdom of Thailand என்ற நிறுவனத்திற்கு முத்துக்குமார் விண்ணப்பித்தார். அந்நிறுவனத்திடம் இருந்து அழைப்பு வந்ததை நம்பி முத்துக்குமார் தாய்லாந்து சென்றார். அங்கிருந்து ஹோட்டல் ரூமுக்கு சென்றவர் தற்போது வரை என்ன ஆனார் என தெரியவில்லை. அவரது நிலை என்ன என தெரியாமல் பெண் குழந்தையுடன் தவித்து வருகிறோம். அவரை எப்படியாவது கண்டுபிடித்து தர வேண்டும் என மனுவில் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து முத்துக்குமாரின் மனைவி கூறும்போது, பேங்காக் விமான நிலையத்தில் இறங்கியதும் முத்துக்குமார் எடுத்த போட்டோ, விமான நிலையத்தில் புதிதாக வாங்கிய சிம் கார்டு, அவர் ஹோட்டல் ரூமுக்கு செல்ல பயன்படுத்திய கார் எண் போன்ற விவரங்கள் ஆட்சியரிடம் அளித்துள்ளோம். ஆன்லைன் மூலம் வந்த விளம்பரம் என்பதால் எங்களுக்கு பயமாக உள்ளது.
எங்களுக்கு அவருடைய இருப்பிடம் குறித்த விவரம் தெரிந்தால் போதும், அவரை கண்டுபிடித்து இந்தியாவிற்கு அழைத்து வர வேண்டும். இது தொடர்பாக சென்னையில் உள்ள தூதரக அலுவலகத்திலும் புகார் மனு அளித்துள்ளோம் என கண்ணீருடன் கூறியுள்ளார்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.